நாம இந்த வீடியோல மேகாலயா மாநிலத்துல இருக்கிற டாப் 10 பிளேசஸ் பத்தி பார்ப்போம். பத்தாவதா நம்ம பார்க்க போறது Balpakram National Park. Wild life and adventure destination இது லேண்ட் ஆஃப் ஸ்பிரிட்ஸ்னு அழைக்கப்படுது. பள்ளத்தாக்கு, limestone caves, dense forest, water falls, grass land இப்படி நம்ம பார்க்கறதுக்காகவே ஏகப்பட்ட பிளேசஸ் இருக்கு. இங்க ட்ரெக்கிங், வைல்ட் லைஃப் ஸ்பாட்டிங், கேம்பிங்கும் அவைலபிளா இருக்கு. ஒன்பதாவதா நம்ம பார்க்க போறது double decker living root bridges. சிரபுஞ்சில இருந்து 17 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இங்க ட்ரெக்கிங் போக பெர்ஃபெக்ட்டா இருக்கும். வாட்டர் ஃபால்ஸ், ராக்ஸ் இப்படி 360 டிகிரிலையும் நாம பார்க்கறதுக்கு நிறைய பிளேசஸ் இருக்கு. எட்டாவதா நம்ம பார்க்க போறது லைட்லம் கென்யான். ஷில்லாங்ல இருந்து 25 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த பிளேஸ் ஒரு ஹிடன் ஜெம்னே சொல்லலாம். லைட்னம் அப்படின்னா எண்ட் ஆஃப் ஹில்ஸ்னு அர்த்தம். அதுக்கு ஏத்த மாதிரியே இங்க இருந்து பார்க்கும்போது உலகத்தோட கடைசி எட்ஜில் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். சன்ரைஸ் அண்ட் சன்செட் அப்போ கோல்டன் கலர்ல மேகங்கள் நகரத்தை பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கும். ஏழாவதா நம்ம பார்க்க போறது செவன் சிஸ்டர் வாட்டர் ஃபால்ஸ். மேகாலயாலேயே ரொம்ப ஃபேமஸான இந்த வாட்டர் ஃபால்ஸ மான்சூன் டைம்ல பாக்குறது பெஸ்டா இருக்கும். மொத்தம் 1033 அடி உயரத்துல இருந்து விழுற இந்த அருவியை சுத்தி மிஸ்டி வேலிஸ் இருக்கிறதுனால போட்டோ எடுக்க பெர்ஃபெக்ட்டா இருக்கும். சன்செட் அப்போ வாட்டர் ஃப்ளோ கோல்டன் கலர்ல பாக்குறது ரொம்பவே அழகா இருக்கும். ஆறாவதா நம்ம பார்க்க போறது மவுஸ்மாய் கேவ். சிரபுஞ்சில இருந்து 6 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற லைம்ஸ்டோன் கேவ் தான் இது. ரொம்பவே நீளமான இந்த கேவ்ல 150 மீட்டர் மட்டும் தான் அலோவ் பண்றாங்க. இதுவே உங்களுக்கு த்ரில்லிங்கான எக்ஸ்பீரியன்ஸ கொடுக்கும். ஐந்தாவதா நம்ம பார்க்க போறது வரிச்சோரா. ரொம்பவே உயரமான லைம்ஸ்டோன் கேனியானான இது சவுத் கேரா ஹில்ல தான் அமைஞ்சிருக்கு. வரிச்சோரா அப்படின்னா லாங் டீப் வாட்டர்னு அர்த்தம். அதுக்கு ஏத்த மாதிரியே இது ராக்டிக் ரிவர்ல தான் அமைஞ்சிருக்கு. நேச்சர் அண்ட் அட்வென்ச்சர் லவர்ஸ்க்கு ஃபேவரட் ஸ்பாட்டான இங்க போட்டிங், கயாக்கிங், கனோயிங், கிராஃப்டிங்கும் அவைலபிளா இருக்கு. நான்காவதா நம்ம பார்க்க போறது Mawlynnong. Best eco tourist place ஆன இங்க பேம்பு ஸ்கை வாக், பேலன்சிங் ராக்க பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். லோக்கல் காசி பீப்புளோட ஹட், ஹேண்டிகிராஃப்ட், ஃபார்ம், கல்ச்சரை எக்ஸ்ப்ளோர் பண்ணவும் சன்ரைஸ் அண்ட் சன்செட்டை பேம்பு வியூ பாயிண்ட்ல இருந்து பார்க்கவும் ரொம்பவே சூப்பரா இருக்கும். மூன்றாவதா நம்ம பார்க்க போறது Shillong. Rock capital of India, Scotland of East இப்படி பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுற இங்க colonial charm, Khasis culture, adventure activities இப்படி எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். 6447 அடி உயரத்துல இருந்து city view and Himalayan mountain view, three tier Elephant Falls, Lady Hyder Park and Zoo, Don Bosco Museum, Air Force Museum, Botanical Garden, Spread Eagle Falls, Sweet Falls இப்படி நேச்சர், ஹிஸ்டரி, சீனிக் பிளேசஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அட்வென்ச்சர் லவர்ஸ்க்காகவே உமியம் லேக்ல போட்டிங், கயாக்கிங்கும் அவைலபிளா இருக்கு. இங்க இருந்து சன்செட்டை பார்க்க ரொம்பவே சூப்பரா இருக்கும். இரண்டாவதா நம்ம பார்க்க போறது சிரபுஞ்சி.
அதிகப்படியான மழைக்கு பெயர் பெற்ற இந்த ஊர்ல வாட்டர் ஃபால்ஸ், கேவ்ஸ், சன்ரைஸ் மாதிரியான நேச்சர் ஒண்டர்ஸ பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். Nohkalikai Falls, Dainthlen Falls, Wahkaba Falls, Arwah Caves, Garden Caves, Eco Park, Tanghrang Park, single root bridge இப்படி பார்க்கறதுக்கும் எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கும் காம் அண்ட் ரிலாக்ஸா ஃபீல் பண்றதுக்கும் நிறைய பிளேசஸ் இருக்கு. அட்வென்ச்சர் லவர்ஸ்க்காகவே இங்க ட்ரெக்கிங், நேச்சர் வாக்கும் அவைலபிளா இருக்கு. முதலாவதா நம்ம பார்க்க போறது ஜெயண்டியா ஹில். ஈஸ்ட் அண்ட் வெஸ்ட் இப்படி ரெண்டு செப்பரேஷனா இந்த ஹில் இருந்தாலும் இங்க நம்ம பார்க்கறதுக்காகவே நிறைய சீனிக் பிளேசஸ் இருக்கு. நேச்சர் அண்ட் அட்வென்ச்சர் லவர்ஸ்க்காக தலாஸ்கின் லேக், நார்டியாங் மோனோலித், 51 சக்தி பீட கோவில்கள்ல ஒன்றான துர்க்கையம்மன் கோவில், தர்சி ஃபால்ஸ், லலாங் பார்க், உம்லவான் அண்ட் சிண்டை கேவ்ஸ், ஷிண்டு கைசியர், ஜரைன் பிச்சர் பிளான்ட் லேக் இப்படி நம்ம பார்க்கறதுக்கும் என்ஜாய் பண்றதுக்கும் நிறைய பிளேசஸ் இருக்கு. இங்க இருக்கிற லேக்ல வாட்டர் ஸ்போர்ட்ஸ், போட்டிங்கும் அவைலபிளா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்க ஏதாவது பிளேஸ் மிஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்க.